அவர் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், ஒரு நன்மை செய்ய ஏவுனீங்க என்று சொன்னால் அதே நன்மை உங்களுக்கு கிடைக்கும்னு இருக்கிறது. ஏவுறதுங்கிறது என்ன? ஒரு சின்ன ஒரு சொல்லு சொல்வது தானே. அந்த காரியம் செய்வது எவ்வளோ பெரிய வேலை. அவ்வளோ ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுன்னா அதுக்கு 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம்னு செலவழித்து ஒருத்தன் பள்ளிவாசல் கட்டுவான். பள்ளிவாசல் கட்டுன்னு ஒருத்தர் சொல்லுவார். 50 லட்சம் செலவு செஞ்சவனுக்கு அதே கூலி, கட்டுன்னு சொன்னார அவருக்கும் அதே கூலின்னா அது எப்படி? அந்த அவங்களுக்கு லாஜிக்காக அவங்களுக்கு தப்பு மாதிரி தெரியுது, அதனால கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து நோன்பு வைக்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். இவர் நோன்பு வைன்னு சொல்லுவார், அவன் நோன்பு வைப்பான். வைக்கிறவன் கஷ்டத்தை அனுபவிக்கிறான், கூலி கொடுக்குற நியாயம். இவருக்கு கொடுக்கலாம், சின்னதாக ஏதாவது கொடுக்கலாமே தவிர அதே கூலி உனக்கு இருக்குன்னு அது எப்படி அவர் கேட்குறாரு. உண்மையில் இந்த ஏவுறதுன்னு வருதுல, ஏவுறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. ஒருத்தன் வந்து 5 வேளை தொழுகணுன்ற கொள்கையில் இருக்கிறான், அவன் தொழுது கொண்டும் இருக்கிறான். நேரம் வந்துருச்சு, இந்த போய் போய் தொழுதுட்டு வாப்பாங்கிறோம். இவன் ஏவுனதில் வரமாட்டான். இது வந்து இதுக்கு அதே கூலி இவனுக்கு கொடுக்க முடியாது. இவன் சொல்லாட்டம் போய் தொழுது தான் இருப்பான். ஆனால் தொழுகையே இல்லைங்கிறான், மாட்டேங்கிறான், வரவே மாட்டேங்கிறான். அப்படியான ஒருத்தனை போய் அவனுக்கு திரும்பி திரும்பி சொல்லி அவன் சந்தேகத்தை தீர்த்து அவனை புரிய வச்சு அவனை தொழுகையோட அவசியத்தை எல்லாம் விளங்க வச்சு அதுக்கு பிறகு அவன் தொழுதான்னு சொன்னால் இப்படி ஏவுறவனுக்கு தான் சொல்லப்படுது. சும்மா தெரிஞ்சதை போய் நோன்பு வை, நோன்பு வைக்கிற கொள்கையில் உள்ளவன்ட்ட போய் நோன்பு வையின்னா இவனுக்கு என்ன, இவன் சொல்லாட்டம் வைக்க தானே செய்வான். அவன் ஆல்ரெடி நோன்பு வைக்கணுங்கிற கொள்கையில் அவன் இருக்கிறான், அவன் வச்சிருவான். இவர் சொல்லாட்டாலும் வச்சிருவான். இவர் நோன்பு வைப்பான், அன்னைக்கு முஹர்ரம் 10க்கு நோன்பு வைன்றார். இவர் வச்சதுக்கு அவனுக்கு அதை நன்மை, இவனுக்கு அதை நன்மை எப்படின்னு கேட்குறீங்கல்ல, அப்படி இல்லை. அது யார் வந்து தாவா செய்யறதுன்னா அது எப்படி ஹதீஸில் வருதுன்னா, மன் தஆ இலா ஹுதன், ஒரு நேர்வழி என்பால் தாவா செய்கிறாரோ, தாவா செய்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அவருடைய ஷிர்கில் மூழ்கி போய் கிடக்கிறான் ஒருத்தன். ஷிர்க் வைக்காம இருப்பானா? அவனுக்கு அதனுடைய சொல்லி, அவன் சில ஆதாரத்தை சொல்லி, நம்ம சில ஆதாரத்தை சொல்லி, அவன் ஒரு மறுப்பு சொல்லி, நம்ம அதுக்கு மறுப்பு சொல்லி, அவன் மனசில் உள்ள அந்த ஷிர்க்கு எண்ணத்தை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போக்கி கடைசியில் அவன் தௌஹீதுக்கு வர்றான்னு சொன்னால் இவனுக்கு அவனுக்கு கொடுத்த அதே நன்மை கொடுக்கலாம் தானே. எவ்வளோ ரிஸ்கான வேலை, கஷ்டமான வேலை. நாத்திகன் மாதிரி ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், அவனோட பழகுறீங்க, அப்போ இறைவன் தான் இருக்கணும்னு சொல்றீங்க. அவன் நாத்திக சம்பந்தமாக கேள்வியை கேட்பான், நீங்கள் அதுக்கு மறுப்பு சொல்லுவீங்க, அவன் மறுபடியும் கேட்பான். இப்படியே பல மாதங்கள் பல வருடங்கள் ஒருத்தனோட மன்றாடி போராடி அவனை வந்து கடவுள் நம்பிக்கை என்பால் ஒருத்தன் கொண்டு வர்றான்னா சின்ன வேலையா இது? எவ்வளோ பெரிய ரிஸ்கான வேலை, எவ்வளோ பெரிய ஆய்வு, எவ்வளோ சிந்திக்கணும். இவ்வளவும் செஞ்சு ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னால் இவனுக்கு கண்டிப்பாக கொடுத்தானே, அவனை போய் சொல்லாட்டி வந்திருக்க மாட்டானே. அப்படி தாவாங்கிறது அதானே தவிர சும்மா தெரிஞ்சதை திருப்பி போய் சொல்றதுங்கிறது கிடையாது. அப்படி நினைச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து சரியாக தான் இருக்குது. லாஜிக்காக நம்ம அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு